Yeah.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Thendrall veesum Thenkasi சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுரண்டை சிவநாதபுரத்தில் இருக்க ஸ்ரீ வெச்சிவேல் ஐயனார் திருக்கோயிலில் இருக்க அந்த வெச்சி பத்திரகாளி அம்மனோட பற்றி தான் நம்ம பா பேச போகிறோம். இந்த அம்மன் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெச்சி பத்திரகாளி அம்மன் இந்த சிலையை பாருங்கள். பார்க்கும்போதே இந்த அம்மனோட சக்தி எவ்வளோ பெருசுன்னு நம்ம அறிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இன்றைக்கி வந்து சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் நண்பர்களுக்கும். இன்றைக்கி வந்து இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களை பற்றி நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட போகிறேன். இந்த அம்மன் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஆல்டிப்பட்டி பத்திரகாளி அம்மன், காட்டு பத்திரகாளி அம்மன், இப்போ மூன்றாவது வெச்சி பத்திரகாளி அம்மன் இந்த சுரண்டையில் இருக்குது. இந்த அம்மன் திரிசூலம் மூலம் மூன்று இடங்களில் மாறி இருக்குது. சிந்தலக்கரை வெக்காளி அம்மனோட இந்த சிலை வந்து கொஞ்சம் இரு மடங்கு உயர்வானதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் ஐயனார் இருக்கார், வெச்சிவேல் ஐயனார், நிறைய தெய்வங்கள் இருக்குது. அந்த தெய்வங்களை பற்றி நம்ம பார்ப்போம், அந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களை. வாங்க நண்பர்களே, வாங்க பார்ப்போம்.
ஓம் காளி ஜெயகாளி பத்ரகாளி. சில தடங்களுக்கு திருமண தடை, குழந்தையில்லா பாக்கியத்துக்கு நவதானியம் வாங்கி மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற உங்கள் தலையை சுற்றி அம்மாள் சூலாயத்தில் கட்டி விடுவோம். கீழே வந்து தடியங்காய் வெட்டி குங்குமம் ராவி தேங்காய் உடைச்சி மிளகுகளை சிவப்பு துணியில் விளக்கு போடுவோம். மூணு வாரம் போடணும். திருமண தடைக்கு வந்து அம்மா வந்து நூற்றி எட்டு ம மஞ்சள்லே மணமதியாக மஞ்சள்லே மாலை கட்டி போட வேண்டும். அதை பண்ணி வச்சு வந்தால் அது சிறப்பாக ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்குள்ளே அம்மாள் கூட்டி கல்யாணத்தை கூட்டி தந்து விடுவாள், மாலை தந்து விடுவாள். குழந்தை பாக்கியத்துக்கு நாகம்மாளுக்கு வந்து பால், பழம், என் வளை வளையல் எல்லாம் வச்சு நீங்கள் கும்பிட்டு வாருங்கள். அந்த தடங்களை நீக்குவதற்கு இந்த அதே பரிகாரம் தான் சட்டையங்க பூஜையும் போட வேணும். அது நல்லா சிறப்பாக இருக்கும். சில சொத்து பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் அம்மாவுக்கு இந்த பூஜை தான். வீட்டிலே எவ்வளவு தான் விளக்கு போட்டாலும் விளக்கு வெளிச்சம் இல்லை, இருட்டடைஞ்சிருந்தால் அம்மாவுடைய ஏகசாலையில் இருக்கிற சாம்பலையும் கோமியமும் விபூதி மஞ்சப்பொடியெல்லாம் போட்டு உங்கள் வீட்டிலே கரைச்சி தெளித்து வழிபட்டு வந்தால் நல்லாயிருக்கும். கோயில் கொடை வந்து புரட்டாசி மாதம் கோயில் கொடை நடக்கும். திங்கள் செவ்வாய் எல்லா மக்களும் வந்து அம்மாவை வழிபட்டு செல்லலாம். தை மாதம் பூச நட்சத்திரத்தோடு அம்மாளுக்கு வருஷாபிஷேகம் நடக்கும். அன்னதானங்கள் எல்லாமே அதுக்கும் நீங்கள் எல்லாரும் கலந்து கொள்ளலாம். இப்போவும் மாதம் இரண்டு முறை அமாவாசை பௌர்ணமிக்கு அன்னதானங்கள் நடந்துவிடும். எங்கள் நிர்வாகிகள் எல்லோரும் வந்து எல்லாம் சிறப்பாக நடத்துவார்கள். நீங்களும் வந்து கலந்து கொண்டு அம்மாவை தரிசிக்குமாறு வேண்டுகொள்கிறேன்.
அங்கே பாருங்க நண்பர்களே, நம்ம ஏற்கனவே காட்டு பத்திராலயம் கோயிலில் வந்து விநாயகரை பற்றி பார்த்துருப்போம். அதே மாதிரி இந்த கோயிலில் வெச்சி பத்திராலயம் கோயிலேருந்து வெச்சி விநாயகர் எவ்வளோ அருமையாக இருக்காருன்னு பாருங்க. அந்த வெச்சி விநாயகர் எல்லாம் சொன்ன மாதிரி எல்லா அம்மனையும் பாருங்க. வெச்சி பத்திராலயம்மன், வெச்சிவேல் ஐயனார், வெச்சி விநாயகர், வெச்சி நாகக்கன்னி அம்மன், எல்லாமே வெச்சி மாரியம்மன், சந்தன மாரியம்மன், இப்படின்னு ஒவ்வொரு இதுலேயும் பாருங்க இந்த வெச்சியை தான் குறிக்கும். அப்போனா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பரீட்சை இப்படி எக்ஸாம் இதுலலாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபஸ்ட் மார்க்கு இப்படி வெற்றி பெறணும்னா கண்டிப்பாக இந்த கோயிலில் வந்து அந்த அம்மனை வழிபடுங்க. ஒரு தொழில் காரியம் எந்த ஒரு விஷயத்தினாலும் நம்ம முதல் விநாயகரை தான் கும்பிடுவோம். விநாயகரை கும்பிட்டா எல்லா இதுலேயும் வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதை தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த தெய்வங்கள்லாம் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் வந்து எல்லா ஒரு வெற்றியும் கிடைக்கும். நீங்கள் எதிரிகளிலிருந்து யார்கிட்டனாலும் நீங்கள் தோல்வி அடைய மாட்டீங்க. பாருங்க, இந்த புச்சு மாதிரி இருக்க இடத்துல வந்து இந்த அம்மன் நாகம்மா குடியிருக்காங்க. இந்த அம்மன் பேர் பாருங்க, இதுல வச்சு நாகக்கன்னி அம்மன் போட்டிருக்கு. ஆஹ் அந்த நாகக்கன்னி அம்மன் வந்து நம்ம பெரும்பாலும் சொல்லுவோம் நாகராஜா நாகராணின்னு சொல்லுவோம், இச்சாதரி நாகங்கள் மாதிரி. இவங்கெல்லாம் வந்து நாகலோகத்துல இருக்கிற ஒரு தெய்வங்கள். இந்த அம்மனை வந்து நம்ம எதுக்காக வழிபடுறோம்னா கண்டிப்பா வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்கப்படும், திருமண தடை, அதாவது சில பேருக்கு வந்து தாலி பாக்கி கிடை கிட்டாது, அப்படி இருக்கவங்களுக்கு வந்து விரைவில் திருமணம் நடையணும், நல்லபடியாக குழந்தைகள் சுகப்பிரசவம் பெறுவதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பெரும்பாலும் நாகக்கன்னி அம்மனை வழிபடுங்க. உங்க உங்களுக்கு உங்களோட குறைகள் மட்டும் எல்லாமே தீர்க்கப்படும். அதாவது அஷ்டகாளிகள் வந்து நாகமுட்டையிலேருந்து வந்ததாகவும் சொல்லுவாங்க, நாகக்கண்ணியிலேருந்து. அதே மாதிரி இந்த நாகக்கண்ணியை பாருங்க எவ்வளோ அழ அருமையாக இருக்காங்கன்னு பாருங்க, புத்துக்குள்ளேருந்து வெளியே வந்திருக்க மாதிரி. கண்டிப்பாக அந்த தெய்வத்தை அந்த சக்தியை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்வில் வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வந்து எல்லா ஒரு கஷ்டங்கள் தீர்ந்து உங்களுக்கு கேட்ட வரங்களை தருவாங்க. இங்கே பாருங்க, நான் சொன்ன ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பத்திரகாளியம்மன் கோயில்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அவங்க தங்கையான மாரியம்மன் இருப்பாங்கன்னு. இந்த வெச்சி சந்தன மாரியம்மன் தான் இந்த அம்மனோட பெயர். இந்த அம்மனை பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்காங்கன்னு. இந்த தாயார் மஞ்சள் புடவை கட்டி இந்த ஆத்தா மகமாயி மாரியம்மா இருக்காங்க.
அதனால் வந்து இந்த அம்மனை சந்தன மாரியம்மனை கும்பிடுறவங்களுக்கு ஏற்கனவே சங்கடங்கள் தீரும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக இந்த அம்மனை வணங்குங்க, எல்லா ஒரு சங்கடங்கள் தீர்ந்து இந்த வெற்றி அளிக்கக்கூடியவ தான் இந்த சந்தன மாரியம்மன். இங்கே பாருங்க நண்பர்களே, ஐயனார் எவ்வளோ அழகாக குதிரையில் இருக்கிறாருன்னு பாருங்க. வெள்ளை குதிரையில் வச்சிருக்கிறார் தான் அந்த ஐயனார். அந்த வெற்றிவேல் ஐயனார் அப்படின்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய ஐயனார் அப்படின்னா ஒரு வீரமும் சரி எல்லா ஒரு விஷயங்கள்னாலும் சரி நமக்கு ஒரு தோல்வியில் ஏற்படாமல் வெற்றியை தரக்கூடியவர் தான் இந்த வெற்றிவேல் ஐயனார். அதனால் இந்த வந்து பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கற்கோயில் ஐயனார் கோயிலில் இருக்க ஐயனார் தான் இந்த பல இடங்கள்ல வந்து இப்படி ஐயனார், வெற்றிவேல் ஐயனார், மேகம் திரை கொண்ட ஐயனார்னு பல பெயர்கள், ஐயனார்லேயே பல பெயர்கள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி காளியம்மன், மாரியம்மன் மாதிரி பல பெயர்கள் இருக்குது ஐயனாருக்கு. எவ்வளோ அழகாக இருக்காருன்னு பாருங்க ஐயனார். பக்கத்தில் வந்து ரெண்டு பேரும் நாதஸ்வரமும் இந்த மேளமும் வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ அழகாக அருமையாக சிலை வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் நண்பர்களே, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி காட்டு பத்திரகாளியம்மன் கோயிலில் வந்து ஐயனார் இருக்க மாதிரி இங்கேயும் பாருங்கள், வெச்சி பத்திரகாளியம்மன் கோயிலில் இந்த வெச்சிவேல் ஐயனார் வந்து பூர்ணகலை புஷ்பகலை, அதாவது பூதேவி ஸ்ரீதேவியை கூட எவ்வளோ அருமையாக காட்சி கொடுத்துருக்கிறாருன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இந்த ஐயனார் வந்து யாருன்னா அந்த பத்திரகாளி அம்மனுக்கு அண்ணன் சொல்லுவாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த ஐயனாரை கும்பிடுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து வெற்றி தரக்கூடிய விஷயம் வெச்சி பத்திரகாளியம்மன், வெச்சிவேல் ஐயனார் அப்படின்னா வெற்றி தான். பெரும்பாலும் வந்து தோல்வி ஏற்படாது, எந்த ஒரு விஷயங்களும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியவர். பாருங்க, வெச்சிவேல் ஐயனார் கோயிலில் இந்த வெச்சி பத்திரகாளியம்மன் கோயிலில் வந்து இந்த பைரவர் இருக்கார். இந்த பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த கோயிலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகு நேரத்தில் மூணு மணிலேருந்து நாலு மணி வரை இந்த கோயிலில் வந்து தடியங்காவில் இருக்குது அந்த விதைகளெல்லாம் எடுத்து அந்த சிவப்பு துணியில் வந்து இதுக்கு வந்து மிளகு வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழில் முடக்கம், இந்த பணம் வந்து அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து அது பேர் அஷ்டமிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணிலேருந்து இந்த சாமிக்கு வந்து நீங்கள் வந்து பச்சரிசியில் வந்து மஞ்சப்பொடி வச்சு இதுக்கு நீங்கள் வச்சு தேங்காய் எண்ணெயில் வந்து விளக்கேற்றி நீங்கள் கும்பிட்டு மூணு தடவை சுற்றி வந்து அரளிப்பு மாலை போட்டு இதுக்கு இந்த பைரவருக்கு வந்து விளக்கு ஏற்றி சூடம் காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லா ஒரு தொழில் முடக்கம் எல்லாமே கைவிடப்பட்டது எல்லாமே திரும்ப வந்து இதுக்கு வந்து செல்வம் அதிகரிக்கக்கூடியவர் இந்த பைரவர், கால பைரவர். கண்டிப்பாக இந்த பைரவர் எல்லாரும் வந்து இந்த கோயிலை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழில் சம்பந்தமான எல்லாத்துலேயும் வந்து ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய விஷயம். இங்கே பாருங்கள், நம்ம பத்திரகாளியம்மன் கோயிலில் வந்து நம்ம ஏற்கனவே சின்னத்தம்பி அவரை பற்றி நம்ம பார்த்துருப்போம் அந்த சுவாமியை. இங்கேயும் பாருங்கள், சின்னத்தம்பி சுவாமி இவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. கண்டிப்பாக இந்த சின்னத்தம்பி சுவாமி வந்து வெச்சி சின்னத்தம்பி சுவாமி தான் இந்த பேரை சொல்கிறாங்க. கருப்பசாமி மாதிரி இவரும் ஒரு காவல்காரர் தான், இவரும் அம்மனோட மகன் தான். அதனால் பைரவர், இவங்க வீரபத்திரர், கருப்பசுவாமி, மாடசுவாமி, வெச்சி சின்ன தம்பி சுவாமி. இவரும் வந்து பத்திரகாளி அம்மனோட ஒரு மகன் தான். அதனால் வந்து இந்த தெய்வத்தை வழிபடுறவங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து காவல்காரர், காவல் காப்பார் எல்லாரையும். நல்லா இங்கே பாருங்க, இந்த கருப்பசுவாமி வந்து இந்த கோயிலுக்கு வெளிப்புறமாக இருக்காரு. கருப்பசுவாமி வெச்சி வேல் கருப்பசுவாமி. எல்லா கோயிலும் பாருங்க, வெளிப்புறமாக தான் கருப்பசுவாமி காவல்காரர் இருப்பார். அதனால வந்து இந்த கருப்பனை கும்பிடுறவங்களுக்கு வந்து காவல்காரர் காவல் தெய்வம் தான் கருப்பசுவாமி. பதினெட்டாம் படி கருப்பன், ப பல அக்னி கருப்பன், இப்படிலாம் பல கற்பங்கள் உண்டு. கண்டிப்பாக இந்த கருப்பசாமியை வழிபடுங்க, உங்கள் வாழ்வில் வந்து எல்லா கஷ்டங்களும் தீரும். பேர் வந்து பேச்சியம்மன். பேச்சியம்மனில் வந்து வனப்பேச்சி நிறைய பேச்சு உண்டு. இந்த பேச்சியம்மனை வந்து நம்ம எதுக்காக வழிபடுறோம்னா நம்மளோட ஒரு சங்கடத்தை தீர்க்கிறதுக்காக தான் இந்த பேச்சியம்மனை கும்பிடுறோம். இந்த அம்மன் வந்து சுடலை மாடசாமியோட தாயாருன்னு சொல்கிறாங்க. பார்வதி அம்மா, அந்த வன வனபத்திரகாளி அம்மன், அதாவது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி கேரளாவில் இருக்க பகவதி அம்மன், இவங்களாம் யாருன்னா சுடலையோட தாயாருன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த பேச்சம்மனை வழிபடுங்க, உங்கள் வாழ்வில் வந்து எல்லா ஒரு குறைகள்னாலும் தீர்க்கப்படும். இங்கே பாருங்க நண்பர்களே, இந்த கோயில் வந்து இந்த வீரபத்திர சுவாமி இருக்காரு. அந்த சாமி வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சிவனோட அடுத்த அம்சம் தான் இவர் வீரபத்திரர். இந்த வீரபத்திரர் வந்து வெற்றிக்கூடிய விஷயம். இங்கே கோயிலில் இருக்க பெரும்பாலும் எல்லா சாமிகளும் பாருங்க, முக்கியமாக வெற்றி அதிகமாக கொடுக்கக்கூடிய சாமி தான். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போர்க்களத்தில் வந்து வெற்றி தரக்கூடிய விஷயங்கள், மன்னர்கள் கும்பிடக்கூடிய காளி வந்து கொச்சவை காளி தான் சொல்லுவாங்க. இந்த கொல்கத்தாவில் இருக்க காளி வந்து அகோர காளி. அந்த காளியோட சக்தி தான் எல்லா பக்கமும் வந்து ஒரு வெற்றி தரக்கூடிய விஷயம். இந்த கோயிலை முழுமையாக எல்லாமே வந்து வெற்றி தான். ஒருத்தவங்க எந்த தொழிலே எந்த ஒரு விஷயம்னாலும் வெற்றியை தரக்கூடியது தான் இந்த கோயில் வெற்றிவேல் ஐயனார் வெற்றி பத்திரகாளி அம்மன் திருக்கோயில். இங்கே பாருங்க நண்பர்களே, வெற்றிவேல் ஐயனார் வெற்றி பத்திரகாளியம்மன் கோயிலில் வந்து இவர் தான் வந்து பூசாரியாக இருக்கிறாரு. இந்த பூ இவர் இவர்கிட்ட வந்து நீங்கள் வந்து கோயிலை வந்து கேட்டிங்கன்னா இந்த தெய்வத்திட்ட எப்படி எப்படி முறை பண்ணலாம், எப்படி எப்படி கும்பிடலாம், இதனால் நமக்கு என்னென்ன கஷ்டங்கள்லாம் தீரும், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இவர் வந்து கோயில் பூசாரி. இவர் தான் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு பூசை பண்ணுறவர், அம்மனால் நிரூபிக்கப்பட்டவர் வந்து இவர் தான். கண்டிப்பாக இவர்கிட்ட வந்து நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இவர்கிட்ட நீங்கள் எந்த ஒரு சந்தேகம்னாலும் கேட்டுக்கோங்க. என்னால் அவ்வளோவா உங்கள்கிட்ட சரியாக சொல்ல முடியாது, ஒன்று ரெண்டு விஷயங்கள் எனக்கு அவ்வளோவா தெரியாது. இந்த பூசாரி இவருக்கு தான் அதிகமாக எல்லாம் தெரியும். அம்மனால் பத்திரகாளி அம்மனால் கொண்டு வரப்பட்ட பூசாரி தான் இவர். அதனால் கண்டிப்பாக அந்த அம்மன் அருள் வந்து பெறதுக்கு வந்து நம்ம எல்லார்கிட்டையும் வந்து நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி கஷ்டங்கள் தீரதுக்கு இந்த வெற்றியை கொண்டு வர்றதுக்கு இந்த வெற்றி பத்திரகாளி அம்மனை கும்பிடணும். அதனால் அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியிலேருந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் துரைப்பாண்டி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.